October பன்னெண்டு இந்த ரோடே செம்ம டிராஃபிக் ஆக போகுது. குட்டீஸ்லாம் கையில பலூனோடையும் பெரியவங்கலாம் கையில கிஃப்டோடையும் போய்கிட்டு இருப்பாங்க. மனசும் வயிறும் நிறையிற மாதிரி ஒரு சூப்பர் ஈவென்ட் நடக்க போகுது. மேல ஐம்பது, கீழே முப்பது, அதாவது ஐம்பது ஷாப்பிங் ஸ்டால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல, முப்பது ஃபுட் ஸ்டால் கிரவுண்ட் ஃப்ளோர்ல. சாப்பிட பிடிச்சவங்க சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் போங்க, ஷாப்பிங் பிடிச்சவங்க ஷாப்பிங் முடிச்சு சாப்பிட வந்துருங்க. எப்படி தீபாவளி ஷாப்பிங் பண்ண பிளான் பண்ணிருப்பீங்க, எங்கேயுமே அலையாம எல்லா கடைகளும் ஒரே இடத்துல வரப்போகுது. எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசி ஏழாயிரம் ரோட்ல இருக்கிற S O P மண்டபத்துல தான். இது சிவகாசி நுகர்பொருள் விநியோகஸ்தர் சங்கம் நடத்துற பிரைம் எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இந்த எக்ஸ்போ நடக்க போகுது. இந்த எக்ஸ்போல பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல குட்டி பசங்களுக்குலாம் நிறைய ஃபன் ஆக்டிவிட்டிஸ் இருக்க போகுது. வர எல்லா குட்டிஸ்க்குமே கலர் கலரா பலூன் கொடுக்க போறாங்க. பெரியவங்களுக்கு எவ்ரி ஒன் ஹவர் பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில பத்து பேரு கிஃப்ட் கொடுக்க போறாங்க. மொத்தம் நூறு கிஃப்ட் இருக்குது. ஸோ டேட்டை மறந்துடாதீங்க, அக்டோபர் பன்னெண்டு. இடத்த மறந்துடாதீங்க, S O P Mahal. S O P மஹாலை மறந்துடாதீங்க, வேலையரச ரோட்ல தான் இருக்குது.
சப்போஸ் உங்க பிசினஸ்க்கு ஸ்டால் தேவைப்பட்டுச்சுன்னா Stall Booking எல்லாம் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதையும் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சிவகாசி நுகர்பொருள் விநியோக சங்கம் நடத்துற இந்த பிரைம் எக்ஸ்போக்கு எல்லாருமே விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்களும் வரோம். தீபாவளி ஷாப்பிங்கை ஒரே இடத்துல முடிச்சிடலாம்.